காலையில் எந்திரிச்சு பட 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 படன்னு வேலையை பார்த்து டிஃபன் பாக்ஸில் அடைச்சி குழந்தைகளுக்கு வச்சு, அந்த குழந்தைகளுக்கு பெரிய புத்தக மூட்டையை தூக்கி முதுகில் சுமந்து வச்சு பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிட்டு, வீட்டுக்காரருக்கு சாப்பாடை வச்சு கொடுத்து அவரையும் வேலைக்கு அனுப்பிட்டு, அப்பாடான்னு உட்காந்து கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் துணியை துவைச்சி வீட்டு வேலையெல்லாம் பார்த்து முடித்து குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவியை பார்த்துட்டு, சாயந்தரம் 4 மணிக்கு குழந்தைய கூப்பிட்டு மறுபடியும் குழந்தைய ஒரு காப்பி கீப்பி கொடுத்து டக்குன்னு அந்த குழந்தை டியூஷனுக்கு போயிட்டு வந்தோன்னே டக்குன்னு அவசர அவசரமாக டிஃபனை திணிச்சு அந்த குழந்தைக்கு மறுபடியும் ஹோம்ஒர்க் எழுத வச்சு அந்த குழந்தைய 10 மணிக்கு தூங்க வச்சு, அந்த குழந்த மைண்டில் பயங்கரமான ப்ரெஷர், அது எப்படி படிக்கும்? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ கேஜியில் இருந்து 10th வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் போட்டு பல லட்சங்களை கொண்டு போய் கொட்டி 10th exam அப்போந்தான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு சொல்லுவாங்க, உங்கள் குழந்தைக்கு வந்து இப்போ நல்ல மெமரி இல்லை, எதையும் கவனத்தில் வாங்க மாட்டேங்கிறாங்க, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நமக்கு புத்தி வந்து நம்ம முன்னாடியே இதெல்லாம் கவனிச்சோம்னு இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்துருக்கலாம் அப்படின்னு +1 +2க்கு கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து இது தேவையா? நல்ல கல்வி அரசு பள்ளியிலையும் கிடைக்கிது, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைங்க, எல்லா குழந்தையும் நல்லா படிக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் இப்போ நல்லா டீச்சர்ஸு நல்ல முறையில் பாடம் எடுக்கிறாங்க. நன்றி.